ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலில் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகிட்டு வீடியோ கண்டினியூவாக போட முடியல. சின்ன சின்ன ஒர்க் அப்படியே போய்கிட்டே இருந்துச்சு, அப்படியே விட்டுட்டேன். இனி வந்து கண்டிப்பாக உங்களோட வந்து இல்லம் தேடி கல்வி அப்டேட் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கிடுவேன். இப்போ நம்மளுக்கு அவைலபிளாக இருக்க ஜாப் வந்து பார்த்திங்கன்னா இல்லம் தேடி கல்வியில் தன்னார்வலர்களுக்கான அன்பு கரங்களின் திட்டம் அப்படிங்கிற ஒரு ஒர்க்கை வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு 8 நாள் பணி அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு வந்து இது வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தேன். அன்பு கரங்களின் திட்டம் அப்படிங்கிறது பெற்றோரை இழந்துட்டு உறவினர்களிடம் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு வந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. சரிங்களா? இது வந்து நம்ம 2/5/2025 தேதியோடு நம்ம வந்து கண்டிப்பாக அப்ளை பண்ணி முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு பிஆர்டி மேம்கிட்டேருந்து மெசேஜ் வந்துருந்துச்சு. அதே அவங்க வந்து லிங்க்குமே ஷேர் பண்ணிட்டாங்க. இப்போ இதுக்கு வந்து சேல்ரி வந்து எவ்வளவு அப்படின்னா 20 ரூபா. அதாவது ஒரு குழந்தைக்கு நம்ம வந்து பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்துக்கு 20 ரூபா. இது எப்படி பண்ணணும், என்ன ஏது அப்படிங்கிறத நம்ம அடுத்த அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஏன்னா இன்னுமே நம்மளுக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்கல. அதுக்கு வந்து இப்போதைக்கு நம்ம அப்ளை பண்ணுறோம், அவ்வளோதான். இது வந்து எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவிலே பார்த்துடலாம். நான் வந்து உங்களுக்கு லிங்க் வந்து கீழே கொடுத்துருந்தேன், நீங்கள் அதை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ நான் லிங்க்கில் போயிட்டு உங்களுக்கு அந்த பேஜை வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு இப்போ நம்ம லிங்க்கை கிளிக் பண்ண உடனே நம்மளுக்கு வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஒரு பேஜ் வரும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்னென்ன அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத அதிலே டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. நம்ம ஜஸ்ட்டு ஃபில் பண்ணால் மட்டுமே போதும். ஃபஸ்ட்டு நீங்கள் ஓப்பன் பண்ண உடனே இந்த மாதிரி அன்பு கரங்களின் திட்டத்திற்கு தன்னார்வலர்களின் பதிவு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு நம்மளோட ஃபோட்டோ வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த லோகோ இருக்குது பார்த்தீங்களா, இமேஜ் ஃபோட்டோ லோகோ, அதை கிளிக் பண்ணிவிட்டு அதில் உங்கள் ஃபோட்டோ கொடுத்துட்டு அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன மாவட்டம் அப்படிங்கிறத கொடுக்கணும். எல்லா மாவட்டமுமே இதில் வந்து இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு வந்து தாலுக்கா வந்து உங்களுக்கு மிஸ் ஆகிட்டு அப்படின்னா உங்களோட பிளாக்கோட நேம் இருக்கும். எங்களுக்கு வந்து தாலுக்கா வந்து சிவகிரி, ஆனால் எங்களுக்கு அது இல்லை. ஏன்னா நான் கேட்கும்போது இனிமேல் தான் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ பிளாக்கை நான் செலக்ட் பண்ணிவிட்டு எங்கள் ஊருமே இல்லை, ஆனால் பக்கத்தில் இருக்க ஏரியா வந்து நான் வந்து ஃபில் பண்ணிட்டேன். கொடுத்துட்டு மறுபடியும் விருப்பமான கிராமம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, அதுக்குமே நீங்கள் கொடுத்துக்கோங்க. அடுத்து உங்களோட பேர், மெயில் ஐடி, அப்புறம் டேட் ஆஃப் பர்த்து, என்ன ஏஜ் அப்படிங்கிறத ஆட்டோமேட்டிக்காக ஃபில் ஆயிரும். இதெல்லாம் நீங்கள் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் பாலினம் என்ன, பெண் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கணும். அடுத்து வந்து நீங்கள் வந்து தன்னார்வலர்களா இல்லை வேறு யாருமா அப்படின்னு பிறர்னா பிறர்னு கொடுத்துக்கணும். இல்லை இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர் அப்படின்னா அதையும் கொடுத்துட்டு அடுத்து நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அதையும் செலக்ட் பண்ணி கொடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துட்டு சூஸ் ஃபைல்னு இருக்கும் கீழே. அதில் வந்து பாஸ்புக் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் கேமரா காமிக்கும். நீங்கள் கேமரா டேரெக்டாக ஃபோட்டோ எடுக்கணும்னாலும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஃபைல் மேனேஜரில் வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் அந்த ஃபைல் மாதிரி மேனேஜர் அந்த லோகோ இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிவிட்டு அதில் போய் நம்ம எப்போதும் எல்லாத்துக்குமே பேசிக் அப்ளை பண்ணுற மாதிரி தான். நீங்கள் இதையும் அதில் கொடுத்துட்டு கீழே வந்து பதிவு செய்ய அப்படின்னு இருக்கும் ப்ளூ கலர், அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்னு வந்துடும். இல்லை பண்ண முடியலை அப்படிங்கிற பட்சத்துக்கு நீங்கள் வந்து ஏதாவது எரர் காமிக்குது அப்படின்னா ஒன்று நீங்கள் வந்து பாஸ்புக் அப்லோட் பண்ணுறதுல வந்து எம்பி உங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும். அதை என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து பாஸ்புக்கு ஃபோட்டோ வந்து எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிடுங்க. வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து மறுபடியும் டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் உள்ளே அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து சரியாகிரும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது தவிர வேறு ஏதாவது எரர் காமிக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ஆன்சர் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து பிப்ரவரி மாதத்தில் அக்ரிலேருந்து போட்டிருந்தாங்கள்ல ஒர்க்கு, நம்மளுக்கு வந்து தன்னார்வலர்களுக்கு விவசாய அடையாள அட்டை ரிஜிஸ்டர் பண்ணுறது ஃபார்மருக்கு, அந்த இது பண்ணியிருப்பீங்க. நிறைய பேருக்கு வந்து சேலரி வராமல் இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோ வந்து நம்ம அதை பற்றி பார்க்கலாம். Okay friends, bye.